ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? CAPTAIN GPM சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ.
இன்றைக்கான பதிவு நாள் எட்டு மூணு இரண்டாயிரத்தி பத்தொம்போது. குவைத் நாட்டில் ஒரு புதிய சட்டம், அந்த சட்டத்தின் குறித்து உங்களுக்காக ஒரு சில தகவலை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்வதற்கு வந்துள்ளேன். அதாவது வரக்கூடிய பத்து மூணு இரண்டாயிரத்தி பத்தொம்போது புதிய சட்டம் ஒன்று குவைத் நாட்டில் அமல்படுத்துகிறாங்க. அந்த சட்டம் உறுதிப்படையாக உண்மை என்பதை தெரிஞ்ச பிறகே உங்கள் மத்தியில் சொல்வதற்காக முழுமையான விசாரணை பிறகே உங்கள் மத்தியில் வந்துள்ளேன். அதாவது காதி மிசாவில் உள்ள எல்லா பணியாளர்களையும், அது ஓட்டுநராக இருக்கலாம், இல்லைன்னா லேபராக இருக்கலாம், இல்லை தபாக்காக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். அவங்க எல்லாரும் வரக்கூடிய பத்து மூணு இரண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் தாயகம் செல்ல போகும்போது கண்டிப்பாக அவங்களுடைய பத்தக்கா மதனி கூட கொண்டு போகணும். பாஸ்போர்ட்டாக மட்டும் பத்தாது. பல வீட்டில் பார்த்தா என்ன செய்வாங்க, ஊருக்கு போகும்போது பத்தக்கா மணியை வாங்கி வச்சுக்கிறாங்க, பாஸ்போர்ட்டை மட்டும் கொடுப்பாங்க. ஆனால் தற்போது நீங்கள் தாயகம் போக வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக பத்தக்கா மதனி கட்ட கட்டாயம் கொண்டு போகணும், கூடவே பாஸ்போர்ட்டும் கொண்டு போகணும். அப்போ திருப்பி வரப்போகும்போதும் உங்களுக்கு கட்டாயம் அந்த பத்தக்கா மதனியும் கொண்டு வரணும். சரிங்களா? இது புதிய சட்டம். இது வந்து தற்போது காதி விசாவில் உள்ளவங்களுக்கு மட்டுமே இதை அமல்படுத்த உள்ளது. ஆனால் மிக விரைவில் இது சூழ்நிலை விசாவில் உள்ளவங்களுக்கும் கட்டாயம் வரும் என்பதை இந்த நேரத்தில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. சரிங்களா? சரி, நம்ம பசங்க வந்து பசக்கார பிள்ளைவங்க ஒரு சில கேள்விகளாக கேட்பாங்க. அப்போ உங்களுடைய கேள்விக்கும் இந்த நேரத்தில் பதில் சொல்லிக்கிறேன். அதாவது இந்த சட்டம் வந்து வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே நாங்கள் ஊருக்கு போயாச்சே, இப்போ நாங்கள் வரணுமே, குவைத் நாட்டுக்கு வரணுமே, எங்கிட்ட பத்தகம் மதனிலேயே எங்கள் கபில் பிடுங்கி வச்சுட்டாப்லையே நாங்கள் வர முடியுமா, அதனால் பிரச்சனை வருமானு கேட்பீங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யலாம், தாராளமாக குவைத் நாட்டுக்கு வரலாம். இந்த பத்து மூணு இரண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு மேலே நீங்கள் ஊருக்கு போகக்கூடியவங்களும் வரக்கூடியவங்களும் கட்டாயம் பத்தகம் பண்ணி கொண்டு போகணும். இல்லைன்னு சொன்னால் வர முடியாது. சரிங்களா? அதை உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். நான் பேசக்கூடிய விஷயங்களை எதுவும் சந்தேகம் கேள்வி இருந்தால் என் நம்பரு அறுபது அறுபத்தஞ்சு பதினெட்டு தொண்ணூத்தெட்டு என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா அந்த தகவலை உங்கள் நண்பர் மத்தியில் ஏற்றி வைங்க, ஷேர் பண்ணுங்கள். ஏன்னு சொன்னால் பல சகோதரருக்கு இந்த தகவல் தெரியாமல் இருந்திருக்கும், உபயோகமாக இருக்கும் என்பதை அந்த நேரத்தை சொல்லிக்கொள்கிறேன். முடிஞ்ச அளவு இந்த தகவல் நண்பர் மத்தியில் ஏற்றி வைங்க, ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாம்.